அத்தியாயம் எழுபத்தொன்று மர்மமான கல் உருண்டை மூன்று. Long Hao Chen அவனை பார்த்து அப்படியே அசந்து போனான். ஒரு மாத்திரை குறைந்தது ஆயிரத்து எண்ணூறு தங்க காசுகள். மூணு மாத்திரைகள் ஐயாயிரம் தங்க காசுகளுக்கும் மேல். எந்த கேள்விக்கு இவ்வளவு விலை கொடுக்க வேண்டி இருக்கும்? லீ சின் கொஞ்சம் கிண்டலாக, இவ்வளவு ஆச்சரியப்பட தேவையில்லை. இதை வாங்குறதுதான் ரொம்ப விலை. ஆனா எனக்கு இதை தயாரிக்க வெறும் சில டஜன் தங்க காசுகள்தான் ஆகும். ஒரு டார்க் கிரீன் டூவல் பிளேடட் டெமனை வெச்சு நான் எத்தனை மாத்திரைகள் தயாரிக்க முடியும் தெரியுமா? அதைச் சொன்னா எனக்கே பயமா இருக்கும். நூற்று எண்பது மாத்திரைகள் கூட என்னால செய்ய முடியும் என்றான். Long Hao Chen ஏமாந்து விடுவான் என்று பயந்து லீ சின் உடனே, முதலில் உன் கேள்வி என்னன்னு சொல்லு. எங்களால் பதில் சொல்ல முடிந்தாலும் பதில் சொல்லாமல் இருக்க எங்களுக்கு உரிமை உண்டு என்றாள். லின்சின் மெதுவாகச் சிரித்து, இது ஒரு சாதாரண கேள்விதான். உன்னால நிச்சயம் பதில் சொல்ல முடியும். நான் தெரிந்து கொள்ள விரும்புறது இந்த டார்க் கிரீன் டூவல் பிளேடட் டெமனை நீங்கதானா கொன்னீங்க என்பதுதான் என்றான். லீ சின் வாயடைத்து போனாள். இவ்வளவு சாதாரணமாகவா? லின்சின் இரு கைகளையும் விரித்து, அப்படியானால் என்ன என்றான். அது என்ன? நாங்கள்தான் அதை கொன்றோம். லின்சின் கையை உயர்த்தி படிகக் குப்பியை லாங் ஹாவோ சென்னின் கையில் வீசி, சரி, சொன்னபடி என்றான். லாங் ஹாவோ சென்னால் தன் காதுகளை நம்பவே முடியவில்லை. லின் சின், இது ரொம்ப விலைமதிப்பானது, என்னால ஏத்துக்க முடியாது. அதன் மதிப்பு ஐயாயிரம் தங்கக் காசுகள். இவ்வளவு பணத்தை அவன் இதுவரை பார்த்ததே இல்லை. லின்சின் உதவியற்ற பாவனையுடன் தன் நெற்றியை தேய்த்து கொண்டு, சின்ன தம்பி லாங், இது வெறும் ஒரு ஒப்பந்தம்தான். நான் இதை உனக்கு சும்மா கொடுக்கலை, அதற்கு பதிலா எனக்கு எதுவும் கிடைக்காம இல்லை. அப்புறம் எனக்கு உன்கிட்ட ஒரு கோரிக்கை இருக்கு என்றான். Long Hao Chen ஒரு நல்ல மனசு சுத்தமான பையன். இவ்வளவு விலைமதிப்பற்ற பொருட்களை பெற்றதும் உள்ளுக்குள் சந்தோஷமா இருந்தாலும் அவனால் அதை ஏற்றுக்கொள்ள மனம் வரவில்லை. என்ன? லின்சின் ஒரு புன்னகையுடன் மார்பை நிமிர்த்தி, நான் தவறா நினைக்கலைனா நீ புனித நகரத்துக்கு டெமன் ஹன் தேர்வு போட்டியில கலந்துக்க போறேன்னு நினைக்கிறேன், இல்லையா என்றான். லீசின் ஆச்சரியப்பட்டு, எப்படி யூகித்தாய் என்றாள். லின்சின் விளக்கினான், இது அவ்வளவு கஷ்டம் இல்லை. தெற்குல இருந்து புனித நகரத்துக்கு போறவங்க எமி நகரம் வழியாத்தான் போகணும். உன் வயசும் என் முந்தைய கேள்விக்கு நீ சொன்ன பதிலும் நீ தேர்வில் கலந்துக்க தகுதியானவன்னு காட்டுது. இதைவிட எப்படி தெளிவாகச் சொல்ல முடியும்? நான் மாஸ்டர் லின் என்பதை நீ வெளிப்படுத்துறது பத்தி பயப்படலைன்னு சொன்னதுக்கு முக்கிய காரணம் என் வயசுல ஒருத்தன் மூணாவது நிலை மாத்திரைகளை தயாரிக்க முடியும்னு யாரும் நம்ப மாட்டாங்கிறதுதான்.
இன்னொரு காரணம், நீ எய்மி நகரத்துல ரொம்ப காலம் தங்க மாட்டாய், ஏன்னா நீ உடனே புனித நகரத்துக்கு தேர்வு போட்டியில கலந்துக்க கிளம்பிடுவாய். நான் சொல்றது சரிதானே? லீ சின் புருவங்களை உயர்த்தி கொண்டு, என்ன? போட்டிக்கு முன்னாடியே நாங்க சண்டை போடணுமா? என்றாள். லின்சின் விரைந்து தலையை அசைத்து, எப்படி இருக்கும்? நான் ஒத்துழைக்க மட்டுமே விரும்புறேன். சின்ன தம்பி லாங், என் கோரிக்கை உனக்கு எந்த வகையிலும் தீங்கு விளைவிக்காது. டெமன் ஹன் தேர்வுல நாம ரெண்டு பேரும் இறுதி நிலைக்கு வந்து, நீ கடைசியா முதல் மூணு இடத்துக்குள்ள வந்தா, என்னை உன் டீம்ல ஒருத்தனா தேர்ந்தெடுன்னு மட்டும் நான் விரும்புறேன் என்றான். அவன் இதைச் சொன்னதும் லின் ஜியா லூவால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் ஏன் உன்னை தேர்ந்தெடுக்கணும்? நானும் ஒரு மாந்திரீகக்காரள்தானே என்றாள். டெமன் குழுக்களின் விதிகளின்படி ஆறு பேர் கொண்ட ஒவ்வொரு அணியிலும் வெவ்வேறு பெரிய கோவில்களைச் சேர்ந்த ஆறு பேர் இருக்க வேண்டும். அதாவது ஒரு டெமன் குழுவில் ஒரே ஒரு மாந்திரீகக்காரர் மட்டுமே இருக்க முடியும். லின் சின், அக்கா, நான் உண்மையை மட்டும்தான் சொல்வேன். என் பார்வையில் உன் சாகுபடி நிலையை பார்த்தா நீ போட்டியின் இறுதி நிலைக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்னு நான் பயப்படுறேன் என்றான். லின் ஜியா லூ அதிர்ச்சியடைந்து, என் சாகுபடி நிலையை உன்னால பார்க்க முடியுமா என்றாள். லின் சின் மெதுவாகச் சிரித்து, இது என் சின்ன ரகசியம். சின்ன தம்பி லாங், என்ன சொல்றே, இந்த வாக்குறுதியை தருவாயா? என் கோரிக்கையை நீ ஏத்துக்கிட்டா மட்டும் நாம எதிர்காலத்துல நல்ல அண்ணன் தம்பியா இருப்போம். அப்புறம் நான் உனக்கு தயக்கமே இல்லாம மாத்திரைகளை இலவசமா வழங்குவேன். உண்மையா சொல்லணும்னா மாத்திரைகள், பணம் தவிர என்கிட்ட அதிகம் எதுவும் இல்லை என்றான். அவன் ரொம்ப அழகாயிருந்தான். ஆனால் இப்போது ஒரு சின்ன வெள்ளை குட்டியை தீய நோக்கத்துடன் பார்க்கும் ஒரு பெரிய கெட்ட ஓநாய் போல அவன் முகம் இருந்தது. லாங் ஹாவோ சென் சந்தேகத்துடன், ஆனா நான் முதல் மூன்று இடத்துக்குள்ள வருவேன்னு உனக்கு எப்படி இவ்வளவு உறுதியா தெரியும் என்றான். லின் சின், நான் உன்மேல பந்தயம் கட்டுறேன். நீ வரலைனாலும் எனக்கு எந்த தீங்கும் இல்லை. இந்த வாக்குறுதியை தர்றது உனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் என் மூணு ஆற்றல் மாத்திரைகளையும் தயக்கமே இல்லாம நீ எடுத்துக்கலாம் என்றான். திடீரென்று லாங் ஹாவோ சென்னின் உடல் கடுமையாக அதிர்ந்தது. சட்டென்று அவன் நெற்றியில் ஒரு ஊதா தங்க நிறச் சின்னம் தோன்றி பிரகாசித்தது. அந்த சின்னம் ரொம்பவே அசாதாரணமாக இருந்தது. முதலில் ஊதா தங்க நிறத்தில் தோன்றியது. ஆனால் விரைவாக பரவி ஒன்பது ஊதா நிறத்தில் பிரகாசிக்கும் சின்னங்களை உருவாக்கியது. ஒவ்வொன்றும் மூன்றில் ஒரு மீட்டர் நீளம் இருந்தது. மேலும் பலவீனமான ஆன்மீக ஆற்றல் அலைகள் அதன் மீது காணப்பட்டன. ஊதா நிற மங்கலான ஒளி சிதற ஒரு நொடியில் லாங் ஹாவோ சென்னுக்கு முன் ஒரு உருவம் தோன்றியது. அது ஹாவோ யூ. இந்த நேரத்தில் ஹாவோ யூ தெளிவாக அசாதாரண நிலையில் இருந்தது. அது லாங் ஹாவோ சென்னின் உடலுடன் தொடர்ந்து ஒட்டிக்கொண்டு ஏதோ சொல்ல முயற்சிப்பது போல வூ வூ என்று சத்தம் எழுப்பியது.
லாங் ஹாவோ சென்னுடன் மனப்பாடம் மூலம் தொடர்பு கொள்ள முடிந்தவர்கள் தவிர வேறு யாரும் ஹாவோ யூவின் வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹாவோ யூ, அமைதியா இரு, நான் உனக்காக என் சிறந்ததை முயற்சிப்பேன். அவன் பேசும்போது தலையை உயர்த்தி ஏல மேடையை பார்த்தான். இந்த நேரத்தில் ஏல மேடையில் முன்பு இருந்த வண்டிக்கு பதிலாக மற்றொரு வண்டி வந்தது. தங்க வண்டியின் மேல் ஒரு பெரிய கல் உருண்டை இருந்தது. இந்த கல் உருண்டை பல கருமையான பச்சை நிற நரம்புகளால் மூடப்பட்டிருப்பதை அவன் மங்கலாக பார்க்க முடிந்தது. மேடையில் நின்றிருந்த தொகுப்பாளர் சிங் சுவான் அந்த பொருளை அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்தார். அடுத்த ஏல பொருள் கொஞ்சம் விசேஷமானது. எங்கள் சிறந்த மதிப்பீட்டாளராலும் கூட அதை அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் விற்பனையாளர் அதை பத்து ஆயிரம் தங்க காசுகள் ஆரம்ப விலையில் விற்க விரும்பினார். எங்கள் ஏல இல்லத்தின் கொள்கை நடுநிலையா இருக்கிறது, விருந்தினர்களை ஒரு தங்க காசு கூட சுரண்ட அனுமதிக்காதது. அதனால எங்கள் தலைமை மதிப்பீட்டாளர் இந்த பொருளை மதிப்பீடு செய்வார். இதை பார்க்கும்போது இந்த பொருளில் சிறப்பு எதுவும் இல்லை, இது ஒரு சாதாரண கல் உருண்டை போலத்தான் இருக்கு. உள்ளே மந்திரத்தின் தடயங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. மேலும் இந்த உருண்டையின் உட்புறம் முற்றிலும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த உருண்டையின் மேற்பரப்பை உடைச்சு பார்க்காத வரை யாரும் ஒன்பதாம் நிலை சக்தியாளர் கூட உள்ளே என்ன மறைந்துள்ளது என்பதை அறிய முடியாது. உள்ளே சில ஆன்மீக ஆற்றல் அலைகள் இருப்பதை மட்டுமே நாங்கள் உறுதியாக கூற முடியும். மேற்பரப்பில் தோன்றும் வடிவங்கள் இந்த அலைபாயும் ஆன்மீக ஆற்றல் காரணமாகவே. இருப்பினும் இந்த தலைமை மதிப்பீட்டாளர் ஒரு அசாதாரண உலோகம் உள்ளே இருக்க ரொம்பவே வாய்ப்பிருக்குன்னு கணிக்கிறார். அது வேறு ஏதாவது முற்றிலும் வித்தியாசமானதாகவும் இருக்கலாம். எல்லோரும் ஏலத்தை தொடங்கலாம். நீங்கள் பத்தாயிரம் தங்க காசுகளிலிருந்து விலையை உயர்த்தலாம். ஆனால் ஒவ்வொருவரும் கவனமா சிந்தியுங்க, ஏன்னா பொருள் விற்று போன பிறகு நாங்கள் அதை திரும்ப பெற மாட்டோம். சந்தேகமில்லாமல் இந்த பொருள் உண்மையில் தனித்து நிற்காததால் மற்றும் ஆரம்ப விலை ரொம்ப அதிகமாக இருந்ததால் இந்த ஏலதாரர் சிங் சுவான் அதை உண்மையில் இருப்பதை விட சிறப்பாக காட்ட முயற்சித்தார். உண்மையில் அவர்கள் இந்த பொருளை சாதகமாக பார்க்கவில்லை என்பது தெளிவாக இருந்தது. பத்தாயிரம் தங்கக் காசுகள். அது உண்மையில் பத்தாயிரம் தங்கக் காசுகள். இந்த நேரத்தில் லாங் ஹாவோ சென் உள்ளுக்குள் ரொம்பவே போராடினான். ஹாவோ யூ தோன்றியபோது லாங் ஹாவோ சென் அதை அழைக்கவில்லை, மாறாக ஹாவோ யூவே அதை அழைத்தது. இது அவர்களின் சம ஒப்பந்தத்தின் வரம்புகளை மீறியது, மேலும் இது தெளிவாக இரத்த ஒப்பந்தத்தின் விளைவு. கல் உருண்டை ஏல மேடைக்கு கொண்டு வரப்பட்டபோது ஹாவோ யூ தோன்றியது, மேலும் லாங் ஹாவோ சென்னை நோக்கி அவசரமாக சைகைகளை அனுப்பியது. இந்த கல் உருண்டை அதற்கு ரொம்ப முக்கியம் போல் தெரிந்தது. அவர்களின் இரத்த ஓட்டங்கள் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டிருந்ததால் லாங் ஹாவோ சென் பார்த்ததை ஹாவோ யூ அவன் அருகில் இல்லாவிட்டாலும் கூட உணர முடிந்தது. இதனால் அது அறைக்கு வந்தவுடன் உடனடியாக மேலும் கீழும் குதித்து அந்த கல் உருண்டையை வெளிப்படையாகவே விரும்பியது.
விலை அதிகம், ரொம்பவே அதிகம். லிட்டில் லைட் மற்றும் லிட்டில் ஃப்ளேமின் கண்களையும் அவற்றின் பிடிவாதமான, விடாமுயற்சியான பார்வையையும் பார்த்த லாங் ஹாவோ சென்னுக்கு உதவியற்ற உணர்வு ஏற்பட்டது. அவனுக்கு இப்பதான் இரண்டாயிரம் தங்க காசுகள் கிடைச்சது, ஆனா அதை மத்தவங்க கூட சமமா பிரிச்சுக்கணும். இந்த பொருளை வாங்க பத்து ஆயிரம் தங்க காசுகள் அவனுக்கு எங்கிருந்து கிடைக்கும்? லாங் ஹாவோ சென் மேடையில் இருந்த கல் உருண்டையை பார்த்தான். ஆனால் லின்சின் அதற்கு பதிலாக ஹாவோ யூவில் கவனம் செலுத்தினான். ஹாவோ யூ தோன்றியபோது லின் சின் முகத்தில் ஆச்சரியம் தெரிந்தது. அவன் பல வகையான மாய விலங்குகளை பார்த்திருந்தான், அரிதானவற்றையும் கூட, ஆனால் ஹாவோ யூவை போன்ற ஒன்றை அவன் பார்த்ததில்லை. முன்னதாக லின் சின் அடையாள முறை என்ற மந்திர திறனை வாங்க அதிக விலை கொடுத்திருந்தான். இந்த மந்திரத்தை நம்பி எந்த ஒருவரின் சூழ்நிலையையும், அவர்களின் தொழில் எதுவாக இருந்தாலும், அது ஒரு மாய மிருகமாக இருந்தாலும் கூட அவனால் கண்டறிய முடிந்தது. ஒரே முன்னிபந்தனை என்னவென்றால், ஆராயப்பட்ட இலக்கின் நிலை அவனது சொந்த நிலையை விட அதிகமாக இருக்கக்கூடாது.